என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு பிடித்த ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக இன்று உன் தாயானவள் வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, உன்னை தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை உன் தாயானவள் நான் காண வேண்டாமா? அதனால்தான் உன்னை காண்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்கப் போகின்றது. அந்த விஷயத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்றுதான் இன்று வந்திருக்கின்றேன். நீ எள்ளளவும் கூட இந்த அம்மாவின் மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை நான் நடத்தி தருவேனா என்று ஒரு பொழுதும் நீ சந்தேகப்படவும் வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரவே வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு உனக்கு பிடித்தவர் நிச்சயமாக வரப்போகின்றார். அவர் யார் என்று உன் தாயானவள் நான் உன்னிடத்திலேயே சொல்லிவிடப் போகின்றேன். என் குழந்தையே, உனக்கு ஆபத்தில் இருக்கும் பொழுது யார் உதவி செய்தார்கள்? நீ ஆபத்தில் இருக்கும் பொழுது யார் உன்னை புரிந்து கொண்டு உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று, உன்னை அதிலிருந்து மீட்க வேண்டும் என்று யாருக்கும் மனம் வந்ததோ அவரை பற்றித்தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பேர் உன்னை சுற்றியிருந்தாலும் அத்தனை பேருக்கும் மத்தியிலும் இவனொருவனை உன்னிடத்திலேயே மிகுந்த அக்கறை உண்டு நடந்து கொண்டவர். என் பிள்ளையே, உன்னை விட்டு இப்பொழுது தொலைவில் இருக்கின்றார். சில நேரங்களில் நீ வேதனையில் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தவர் உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர். எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடு இருந்தவர். ஆனால் இன்று உன்னை விட்டு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி நீ எப்பொழுதும் நினைக்கின்ற விஷயங்களை விட உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் இவர்தான் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, அவர் எப்பொழுதுமே உன்னை பற்றிய சிந்தனைகளோடு இருந்தவர். இப்பொழுது உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றதா இல்லையா என்பது கூட தெரியாமல் தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் தான் நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, மீண்டும் அவரோடு வாழ வேண்டும், அவரோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசைப்படுகின்றாய் அல்லவா? எல்லாமே உன் அருகில் இருந்து எதுவும் இல்லாதது போன்று ஒரு வாழ்க்கையை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாகிவிட்டது. இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் வேண்டுமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில்தான் நீ என்னிடத்திலேயே வந்து வேண்டுதல் வைத்திருந்தாய். அம்மா, நான் உன்னிடத்திலேயே எதையும் கேட்கவில்லை. என் வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் இப்பொழுது வாழ முடியாமல் போய்விடுமோ? இப்பொழுது எதுவுமே இல்லாமல் வெறுமையாக இருக்கின்றேனோ? மீண்டும் எனக்கு அந்த நல்வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் அம்மா என்று என்னிடத்தில் நீ வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? என் குழந்தையை, நீ எப்பொழுதுமே உயர்வான எண்ணங்களை மனதில் மட்டுமே வைத்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை நினைத்து உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ என்னை மனதார நம்பித்தானே என்னிடத்தில் வந்து உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் சொல்லியிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையையும் கடந்த கால வாழ்க்கையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்கு முன்பு எத்தனையோ சந்தோஷங்களை நமக்கு கொடுத்த வாழ்க்கை இன்று வெறுமையை மட்டுமே பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்வோமா என்று சந்தேகம் உனக்கு முன்பு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த தாயானவள் உன்னோடு பேச ஆரம்பித்த பிறகு நிச்சயமாக அந்த எண்ணம் உன்னிடத்திலேயே மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப்போகின்றதால் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகிலேயே உனக்கு என்ன சந்தோஷங்களும் அந்த தீய சக்தி தான் என்ன சக்தியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். நான் சொல்வது தீய சக்தி என்பதை சில மனிதர்களும் தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவரினுடைய வேண்டாத சூழ்ச்சிகளால் தான் உன்னுடைய உறவு உனக்கு பிடித்தவர் அந்த உன் உறவு உன் உன்னை அந்த சூழ்ச்சி வலையில் சிக்கிக்கொள்ள வைத்து உன்னை இத்தனை துன்பங்களுக்கும் ஆளாக்கி விட்டார்கள். இன்னும் அதிலிருந்து மீள முடியாமல் தான் அவர்கள் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இப்பொழுது இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு, நீ என்னுடைய குழந்தையாக மாறிவிட்ட பிறகு, இப்பொழுதெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய மனதிலும் பல மாற்றங்கள் வர தொடங்கிவிட்டது. என் குழந்தையே, பிரிவினை என்பது நிரந்தரம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீயாகவே எதுவும் செய்யவில்லை. உன் மனதிற்குள் தேவையில்லாமல் ஒருவர் ஏற்படுத்திய விஷயம்தான் இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நிற்கின்றது. அதன் காரணமாகத்தான் நீண்ட கால பிரிவினைக்கு காரணமாக இருக்கின்றது. என் குழந்தையே, இத்தனை பிரிவினை இன்றோடு முறிய போகின்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் வர வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட காலத்தை தான் உனக்கு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னிடம் ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கையை அதை உனக்கு திருப்பிக் கொடுக்கப் போகின்றேன். நீ இதுவரை பட்ட கஷ்டங்களும் தேவையற்ற அவமானங்களும் தேவையற்ற வீண் பேச்சுக்களும் இன்றோடு உனக்கு முடியப் போகின்றது. இதையெல்லாம் மாறக்கூடிய நேரம். நீ நம்பிக்கையோடு இருந்து இந்த தாயானவளை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ கேட்டதை இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடத்தான் போகின்றேன். என் மீது சந்தேகம் கொள்ளாமல் என்னுடைய வேண்டுதல் என்றுமே பலிக்காதா என்று எதிர்மறையாக எண்ணாமல் என்னுடைய வேண்டுதல் இன்று பலிக்கப் போகின்றது என்று, எல்லாமே நல்லதாக நடக்கப் போகின்றது என்று எதிர்மறை கருத்துக்களை தவிர்த்துவிட்டு எனக்கு எதுவுமே நடக்காதா, என் வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பங்கள் தான் வருமா என்று எண்ணிக்கொண்டிருக்காமல் நேர்மறையான எண்ணங்களோடு இந்த தாயானவளின் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்கும் பொழுது உனக்கான அனைத்தும் உன் கைகளில் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் உனக்கு சொல்லிக் கொள்வது இது ஒன்றுதான். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமுமே நல்லபடியாக தான் நடக்கப் போகின்றது. இது நல்லபடியாக அமைய வேண்டும் என்றால் யாருடைய தலையீட்டையும் உங்களுடைய குடும்பத்து வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தக்கூடாது. ஏனென்றால் உன் குடும்ப வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்றுதான் சிலர் சூழ்ச்சிகளை செய்து கொண்டு உன்னுடைய குடும்பத்தை பிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் யாருடைய தேவையற்ற பேச்சுக்களையும் நீ கேட்டு உன்னுடைய உறவுகளை பகிர்ந்து கொள்ளாதே. மூன்றாவது நபரிடம் தலையெழுத்து தான் உங்களுடைய குடும்ப பிரிவினைக்கு காரணமாக இருக்கின்றது. மீண்டும் அதே ஒரு சூழ்நிலை உன் குடும்ப வாழ்க்கையில் உருவாக்கிவிடக்கூடாது என்றால் நீ நன்றாக இருப்பது, உன் உறவுகளுக்குள் ஒற்றுமையாக இருப்பது மற்றவர்கள் கண்ணுக்கு வருத்தமாகத்தான் செய்கின்றது. அவர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்தார்கள் என்றால் உன்னுடைய பிரச்சனைகளை சிறு சிறு பிரச்சனைகள் மூலமாக மனசங்கட்டங்களை ஏற்படுத்தி நிரந்தரமான பிரிவினைகளை உண்டாக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய சூழ்ச்சியை நீ ஒரு பொழுதும் துணை போய்விடாதே என் குழந்தையே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.